நாம வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற இது வந்து அதுவும் இல்லாம ஒரு இவ்வளவு கண்ணை முடிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பாக்குறாங்க யாரோ ஒரு சில பேர் செய்யற தவறுகளால எல்லாருக்கும் கெட்ட பேரு எல்லாருக்கும் இந்த மாநகரம் மட்டும் காவல்துறைக்கே வந்து ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நடந்து இதன் மூலமா அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை அதே மாதிரி ஒரு கூட பொதுமக்களோட இல்ல வெஹிக்கிள் செக் பண்ற இடங்கள் யாரோட இன்டராக்ட் பண்ணும் உங்களுக்கு என்ன லீகலா கரெக்ட்னு பண்றீங்களோ அதை வந்து சொல்லும் விதம்னு ஒண்ணு இருக்குது அதை கத்தி தான் சொல்லணும் இல்ல பில்டி லாங்குவேஜ்ல தான் சொல்லணும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது ஒரு இது ஒண்ணு சொல்லுவாங்க ஒரு எப்படி வந்து ஒரு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னு ஒரு டிராபிக் சிக்னல்ல ஒருத்தர் வந்து டிராபிக் வைலேஷன் பண்றாரு அப்படின்னும் பொழுது சார் யோ வயலேட்டட் த டிராபிக் சிக்னல் நீங்க வந்து இந்த இதை வயலேட் பண்ணிக்கிங்க இவங்க வந்து நூறு ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க அவன் வந்து நிறைய சத்தம் போட்டுட்டு இருக்கும் பொழுது அகெய்ன் யூ ஆர் நாட் ஒபேயிங் தி இது நாங்க சலான் கொடுக்கறத நீங்க மதிக்கல அதனால உங்களுக்கு இருநூறு ரூபாய் வந்து ஃபைன் விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம் திருப்பி இதே பேசிட்டு இருக்கும் போது சார் உங்களுக்கு முந்நூறு ரூபாய் பைன் விதிக்கப்படுது சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குது சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை பட் அத வந்து சொல்லணும் விதம் என்ன ஒண்ணு இருக்கு அத வந்து பிரிட்டிஷனா இருந்தாலும் சரி இல்ல சாலையில இருக்கக்கூடிய அந்த வாகனத்தணிகள் இருக்கும் காவல் அலுவலர்கள் ஆளுநர்கள் இருந்தாலும் சரி காவல் நிலையங்களில் புகார் விசாரிக்கும் காவல் அலுவலர்கள் இருந்தாலும் சரி செக் போஸ்ட் நபர்கள் இருந்தாலும் சரி பெட்ரோல் வாகனங்கள் இருக்கக்கூடிய அலுவலர்கள் இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து எப்படி பொதுமக்களோடு நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம் தேவையில்லாத வார்த்தைகள் கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும் அதே மாதிரி எல்லா காவல் நிலையங்களும் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை இந்த மாதிரி ஷார்ட் கத்துறது ஆட்கள் இல்ல இந்த மாதிரி தேவையில்லாத பேசக்கூடிய ஆட்களை பண்ண டிசி சரி சரி கூப்பிட்டு வார்னிங்கும் கொடுக்கப்படும் இது வந்து எல்லாருக்கும் கன்வே பண்ணணும் தேவையில்லாத வார்த்தைகள் இது இருக்கிறது கட்டாயம் இருக்க கூடாது அப்படி இருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இந்த இப்ப நடந்த இதுக்குதான் உதாரணம் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்